நம பார்வதி பதே. ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும் நமச்சிவாயவே நாறிவிச்சையும் நமச்சிவாயவே நானவின்றேத்துமே நமச்சிவாயவே நன்னெறி காட்டுமே. திருச்சிற்றம்பலம். மாதவ சிவஞான சுவாமிகள் இயற்றிய சோமேசர் முதுமொழி வெண்பா பதிவு 33. தலைப்பு கொல்லாமை. இந்த தலைப்புக்கு முனிவர் எடுத்திருக்கிற குறள் தன்னுயிர் நீப்பினும் செய்யற்க தான் பிறிது இன்னுயிர் நீங்கும் வினை. அதாவது தன் உயிர் போகிற நிலைமை இருந்தும் தன்னுயிர் நீங்கிற நிலைமை இருந்தாலும் மற்றொரு உயிரை நீக்கி அதை காப்பாற்ற முடியும்னா கூட அதை செய்யக்கூடாது அப்படிங்கிறத எடுத்து சொல்கிறது தான் இந்த குறள். இதுக்கு நம்ம முனிவர் சொல்லியிருக்கிற செய்யுள் வேந்து மகன் தேர்கால் விடல் அஞ்சி மந்திரித்தான் சோர்ந்து தனது ஆவி விட்டான் சோமேசா ஆய்ந்துணர்ந்தார் தன்னுயிர் நீப்பினும் செய்யற்க தான் பிறிது இன்னுயிர் நீங்கும் வினை. கொல்லாமை அப்படிங்கிறது ஐந்தறிவு உடையதில் இருந்து ஓரறிவு உடைய வரை இருக்கிற உயிர்களை எல்லாம் சோர்ந்தும் கொல்லுதலை செய்யாமல் இருக்கிறது தான் கொல்லாமை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வரைக்கும் கூறியிருக்கிற அறங்கள் எல்லாவற்றினும் சிறப்பு உடையதாய இந்த அறத்தை எடுத்து சொல்றாரு வள்ளுவ பெருமாள். அவர் செய்யுள்ள சொல்றது, தான் இது செய்யா வழி தன் உயிர் உடம்பின் நீங்கி போகுமாயினும் தான் பிரிதோர் இன்னுயிரை அதன் உடம்பின் பின் நீக்கும் தொழிலை பொருளின் இயல்பை நன்கு ஆராய்ந்து அதன் உண்மையை உள்ளவாறு உணர்ந்தோர் செய்ய மாட்டாங்க அப்படின்னு சொல்றார். உதாரணமாக எடுத்து சொல்றாரு, சோழ அரசனுடைய அமைச்சர் தன்னுடைய அரசனாகிய மனுச்சோழருடைய மகனாகிய இளவரசனை மனுச்சோழர் கட்டளைப்படி அந்த வீதியில தேர்காலில் வைத்து ஊர்தற்கு பயந்து மனசோர்வுற்று தான் அது செய்யாது அகன்று தன் ஆருயிர் துறந்தான் ஆகலான் அப்படின்னு சொல்றார்.
தனக்கு கீழே வாழ்வோர் குற்றம் செஞ்சாலும் அந்த குற்றத்தை நாடி யாவரிடத்தும் கண்ணோட்டம் வையாது நடுமு நிலைமையை பொருந்தி அந்த குற்றத்துக்கு சொல்லப்பட்ட தண்டத்தை ஆராய்ந்து அவ்வளவினதாக செய்வதே அரசனுக்கு முறைமை. ஓர்ந்து கண்ணோடா திரைப்புரிந்தியோர் மாட்டும் சேர்ந்தே வது முறை அப்படின்னு திருக்குறள்லேயே சொல்றாரு. இதுவே ஒரு பக்கத்துல சாயாமல் செவ்விய கோல் போலுதலின் செங்கோல் என்று சொல்லப்படுது. பொதுவாக உயிர்களை காத்தல் புண்ணியம். அதுலேயும் பசு, பெண்கள், அந்தணர், சிவனடியார்கள் இந்த இவர்களை காத்தல் பெரும் புண்ணியம். இதனை ஆவையும் பாவையும் மற்றறவோரையும் தேவர்கள் போற்றும் திருவேடத்தாரையும் காவலன் காப்பவன் காவா தொழிவனேல் மேவு மறுமைக்கு மீளா நரகமே அப்படின்னு திருமந்திரத்தில் சொல்லியிருக்காங்க. இங்கே மந்திரி தனக்கு அரசர் ஆணையிட்டபடி தான் அவருடைய மகனை கொன்னாருன்னா அதுக்கு அப்புறம் அரசு இயற்றுதற்கு ஒருவரும் இல்லாமல் போயிடுவாங்க. இதனால் குருலிங்க சங்கமங்களுக்கு இடையூறு நடைபெறும் மற்றும் உயிர்களுக்கெல்லாம் இடுக்கண்ணின்றி இன்புற்று வாழ்தல் கெட்டு போயிரும் அப்படிங்கிறத மந்திரிக்கு அழகு வரும் பொருள் உரைத்தல் அப்படிங்கிறது, மந்திரிக்கு அழகு வரும் பொருள் உரைத்தல் அப்படிங்கிறத நன்கு சிந்தித்து சிவபக்தியானும் சிவகாருண்யத்தானும் தன் உயிரை விடுத்தான் அப்படிங்கிறது மனுநீதி சோழருடைய வரலாறுல நம்ம பெரிய புராணத்தில் பார்க்குறோம். மன்னவன்றன் மைந்தனை கலைத்தோறும் மந்திரி தன்னை முன்னிவனை எவ்வீதி முரண் தேர் காலூர் கவென அன்னவனுமது செய்யா தனக்கு அகன்று தன் ஆருயிர் துறப்ப தன்னுடைய குலமகனை தான் கொண்டு மறுக்கணைத்தான் அப்படின்னு பெரிய புராணத்தில் மனுநீதி சோழருடைய வரலாறு சொல்லும்போது சொல்லியிருக்காங்க. இதை நம்ம விரிசாக பார்த்தோம்னா, கொல்லாமையை கடைப்பிடிக்கிறதுனால தன் உயிரை இழக்க நேர்ந்தாலும் நேரலாம். அது போன்ற சந்தர்ப்பத்திலையும் கூட மற்றொரு இன்னுயிரை அதன் உடம்புல இருந்த நீக்கிற தொழிலை ஆய்ந்து உணர்ந்தவங்க செய்ய மாட்டாங்க. இதற்கு எடுத்துக்காட்டு, சோழ அரசனுடைய அமைச்சர் இளவரசனை தேர்காலில் இட்டு கொள்வதற்கு அஞ்சி மனசோர்வுற்று அது செய்யாத அகன்று தன் உயிரை துறந்தான் அப்படிங்கிற நிகழ்ச்சியை எடுத்துக்காட்டாக எடுத்து சொல்கிறார். மீண்டும் ஒரு முறை செய்யுளை பார்ப்போம். வேந்து மகன் தேர்கால் விடல் அஞ்சி மந்திரி தன் சோர்ந்து தனது ஆவி விட்டான் சோமேசா ஆய்ந்துணர்ந்தோர் தன்னுயிர் நீப்பினும் செய்யற்க தான் பிறிது இன்னுயிர் நீங்கும் வினை. திருச்சிற்றம்பலம். அடுத்த பதிவில் இன்னொரு தலைப்பில் சந்திப்போம். நம பார்வதி பதே. ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.